நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு ஏழு ஆறிலிருந்து பதினான்கு முடிய. தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திரும்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும். உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தம் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா? அல்லது பிள்ளை மீன் கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள். ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது. இதை கண்டுபிடிப்போர் சிலரே. சிந்தனை. பாத்திரமறிந்து பிச்சையிடு என்னும் பொன்மொழிக்கேற்ப அறிவுரைகள், பாராட்டுக்கள், ஊக்கமொழிகள் எவற்றையும் தகுதியற்றவர்களுக்கு வழங்க வேண்டாம் என நாம் பொருள் கொள்ளலாம். நல்ல கருத்துக்களை, ஆலோசனைகளை திறந்த மனம் கொண்டோரிடம் மட்டுமே நாம் பகிர்ந்து கொள்ளலாம். குறுகிய மனம் கொண்டோர் எதையும் குதர்க்க மனதுடன், குறை காணும் உள்ளத்துடன் வாதாடுவோருடன் பேசுவது நேரத்தையும் ஆற்றலையும் விரயமாக்குவதுடன் நமக்கு மன உளைச்சலையும் சலிப்பையும் தரலாம். எனவே நல்லவைகளை நல்லோருக்கே வழங்குவோம், தீயோரிடம் வீணாக்க வேண்டாம். இயேசுவின் போதனைகள் எளிதானவை அல்ல. அவை நம்மை மலர் தோட்டத்திற்கு இட்டு செல்வதில்லை, மாறாக சிலுவை பாதைக்கு அழைக்கின்றன. இறை வார்த்தையை இன்று ஒரு சிலர் அற்புதங்கள், அறிகுறிகள், குணமாக்குதல் நடத்தும் கருவியாக மட்டுமே பார்ப்பது வேதனையாக இருக்கிறது.
இறை வார்த்தை நமக்கு நலமும் ஆறுதலும் தருவது போலவே நம்மை அறைகூவலுக்கும் சவாலுக்கும் அழைக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இயேசுவின் போதனைகள் பலவும் கடினமானவை. எனவேதான் இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள் என கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த இடுக்கமான வாயில் வழியே நமக்கு முன்னால் இயேசுவும் அவரை தொடர்ந்து ஏராளமான புனிதர்களும் மறைசாட்சிகளும் பயணம் செய்திருக்கிறார்கள் என்பது நமக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் தருகிறது. எனவே நாமும் அவர்களை பின்தொடர்ந்து சவால்கள் நிறைந்த இடுக்கமான இறைவார்த்தை பாதையில் பயணம் செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.